உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் வெற்றி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிரம்பியதாக மலரட்டும். விண்வெளி மக்கள் டிவியின் மங்கள தீபாவளி நல்வாழ்த்துகள். Selamat Hari Deepavali, Happy Deepavali. தீபத் திருநாளை கொண்டாடும் மலேசிய வாழ் இந்து பெருமக்கள் அனைவருக்கும் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் தமது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
இன்று தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற அனைத்து மலேசிய இந்துக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபத் திருநாளை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் புத்தாடை உடுத்தி, மத்தாப்பு கொளுத்தி, நம்முடைய உற்றார் உறவினர்களோடு நம்முடைய பண்பாடு மாறாமல் இத்தீபத் திருநாளை கொண்டாட வேண்டும் என்று அனைத்து மலேசிய இந்துக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Selamat menyambut Hari Deepavali Nalwatukal kepada semua masyarakat Hindu yang menyambut Hari Deepavali.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
Ingin mengambil kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali Nalwatukal.
Iniya Deepavali Nalwatukal kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal வாழ்த்துக்கள்.
Saya mengambil kesempatan pada hari ini untuk mengucapkan uh, selamat menyambut Hari Deepavali, Deepavali Vertical.
இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம், இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
வணக்கம், நான் சுந்தர் ராஜு சோமு, பினாங் ஆட்சிக்குழு உறுப்பினர். மலேசியா வாழும் அனைத்து இந்திய மக்கள், முக்கியமாக தீபாவளி கொண்டாடும் இந்திய மக்களுக்கு என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Selamat menyambut Hari Deepavali dua ribu dua puluh lima. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan Dun Mambau masing-masing.
Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக தீபாவளி திருநாளை சிறப்பாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒளியின் திருநாளான தீபாவளி திருநாளில் மலேசிய இந்து சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள் பதிவு செய்கிறேன் என பெர்சத்து கட்சியின் பெர்சகுத்து தேசிய உதவித் தலைவர் டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
Deepavali Wataka. Selamat menyambut Hari Deepavali tahun dua ribu dua puluh lima. Saya Y B Chu Ken Hua harap semua dapat meraikan hari perayaan ini dengan penuh harapan. Roma Nandri.
Salam Madani. Deepavali Wataka. Saya Adun Lobak ah, mengucapkan ah, selamat Hari Deepavali. Deepavali Wataka.
வணக்கம். மலேசியா வாழ் இந்து பெருமக்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
மலேசிய இந்திய சமூகத்தினர் நம்பிக்கை இழக்காமலும் உற்சாகம் குறையாமலும் தீபாவளி பெருநாளை கொண்டாடுங்கள் என தனது தீபாவளி வாழ்த்து செய்தியினை பதிவு செய்த மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ தினாலன் ராஜகோபாலு மலேசிய வாழ் இந்து சமூகத்தினர் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
தீபாவளி கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரேணு குணசேகரன். நான் வந்து நாயப் கெபாங்சான் டெப்சியில் இருக்கேன். அதே நேரத்தில் டிஏபி வனிதா நெகிரி செம்பிலானில் சத்தியோச பதவியில் இருக்கேன். ஸோ என்னோட டெப்சி சார்பாகவும் வனிதா சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மலேசிய வாழ் இந்திய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பெருநாள் காலத்தில் இருக்கும் வர்த்தக வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக சம்பாதித்து தீபாவளியையும் சிறப்பாக கொண்டாடிட சிறப்பான வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மலேசிய இந்தியர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.
மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் ஜனநாயக செயல் கட்சி தனது தீபாவளி வாழ்த்தினை பதிவு செய்கிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.